காரைக்காலில் இருந்து கடத்தி வரப்பட்ட அறுபத்தி ஏழாயிரம் மதிப்புள்ள மதுபாட்டில்கள் மற்றும் டொயோட்டா சொகுசு கார் பறிமுதல் செய்யப்பட்டது. இதில் ஒருவர் கைது செய்யப்பட்டு சீர்காழி மதுவிலக்கு போலீசார் நடத்திய வாகன சோதனையில் பிடிபட்டார். மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் மதுவிலக்கு மற்றும் அமல் பிரிவு பொறுப்பு துணை கண்காணிப்பாளர் ராஜேந்திரன் மேற்பார்வையில் சீர்காழி மதுவிலக்கு ஆய்வாளர் விஜயா தலைமையில் உதவி ஆய்வாளர் சேகர் மற்றும் தலைமை காவலர்கள் ராஜராமன், சரவணகுமார், செந்தில்குமார், பாலசுப்பிரமணியன் ஆகியோர் வைத்தீஸ்வரன் கோவில் ரயில்வே கேட் அருகே இரவு வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த Toyota Etios T N eighty two A E one two zero eight எண் கொண்ட சொகுசு காரை மடக்கி சோதனை செய்தனர். அப்போது காரிலிருந்த ஓட்டுநர் முன்னுக்கு பின் முரணாக தகவலை சொன்னதன் பேரில் வாகனத்தை ஆய்வு செய்த போலீசார் அதிலிருந்து நூற்று எண்பது மில்லி வகை கொண்ட ஆயிரத்து இருநூறு மதுபாட்டில்கள் பதுக்கி வைத்திருப்பது தெரியவந்தது. மேலும் காரை ஓட்டி வந்த நபர் பேரளம் அருகே இஞ்சிக்குடி பகுதியைச் சார்ந்த விக்கி என்கின்ற விக்னேஷ் என்பதும் காரின் பதிவு எண்ணை மாற்றி ஓட்டப்பட்டதும் தெரியவந்தது. இதனிடையே கடத்தி வரப்பட்ட மதுபாட்டில்கள், சொகுசு கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்ததோடு காரை ஓட்டி வந்த விக்னேஷையும் சீர்காழி மதுவிலக்கு போலீசார் கைது செய்தனர். கடத்தி வரப்பட்ட மதுபாட்டில் மதிப்பு சுமார் அறுபத்தி ஏழாயிரம் என காவல்துறையினர் கூறினர்.